அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி சிம்பிளாக சட்டுன்னு செய்யக்கூடிய kothamalli chutney தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக செஞ்சிடலாம். 5 நிமிஷம் கூட ஆகாது இந்த சட்னி செய்கிறதுக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் நல்ல ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை கழுவிட்டு எடுத்துக்கோங்க. அதோட 5-6 சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துட்டு கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, நான் இன்றைக்கி 6 மிளகா சின்ன மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துட்டு அரை மூடி தேங்காய், சின்ன மூடியில் அரை மூடி தேங்காய் நான் எடுத்திருக்கேன். பெரிய மூடியாக இருந்தால் ஒரு 4 அல்லது 5 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க தேங்காய் சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நைஸாக அரைச்சாச்சு. இதை அப்படியே வேற ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். வதக்கெல்லாம் தேவையில்லை, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி. மிக்சி ஜாரை கழுவிட்டு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து கலந்து விட்டுணும். இதை தாளிக்கிறதுனா தாளிச்சிக்கலாம், தாளிக்காமல் சாப்பிட்டாலும் kothamalli chutney டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி கொஞ்சமாக தாளிச்சுக்குவோம். 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து பொரிஞ்சதும் இந்த சட்னியில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். அவ்வளோதான், நம்மளோட சுவையான சூப்பரான kothamalli chutney ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.